ஓம். வணக்கம். இந்த உரையாடலை முடிந்தால் ஒரு அமைதியான இடத்தில் கண்களை மூடி கவனியுங்கள். இது உள்ளே இருக்கும் அமைதியை உணர்வதற்காக.
வணக்கம், இது உங்கள் ஆன்மீக ஹ்ருதயம்.
வணக்கம். நிச்சயமா நீங்க சொன்னது ரொம்ப சரி. இது ஒரு வரைபடம் தான், ஆனா இது வெளியே எங்கேயோ போறதுக்கான வரைபடம் இல்ல.
உள்ளே போறதுக்கு.
ஆமா, நமக்குள்ளேயே மிக ஆழமான ஒரு இடத்துக்கு போறதுக்கானது. இதோட மையக்கரு என்னன்னா, ஒரு கட்டத்துல நாம சார்ந்து வாழ்ற அத்தனையும்,
நம்ம பலம், அறிவு எல்லாம்.
ஆமா, நம்ம பலம், அறிவு, நம்ம உறவுகள், நம்பிக்கைகள் எல்லாமே நம்மள கைவிடும் போது என்ன நடக்குதுங்கிறது தான். பொதுவா நாம இதை ஒரு தோல்வியா பார்ப்போம், ஒரு துயரமா பார்ப்போம்.
ஆமா.
ஆனா இந்த வரிகள் சொல்லுது, அது ஒரு தோல்வி இல்ல, அது ஒரு பெரிய திறப்பு, ஒரு வாய்ப்பு.
முதல் வரியே நம்மள ஒரு நிமிஷம் நிறுத்தி யோசிக்க வைக்குது. இயற்கையின் எல்லா வழிகளும் தோற்று போகும் ஒரு நேரம் வரும்.
ம்.
இந்த எல்லா வழிகளுங்கிற வார்த்தை அது ரொம்ப தீவிரமா இருக்கு. அதாவது நாம முயற்சி செய்யக்கூடிய எல்லா வழிகளும் தோத்து போற ஒரு புள்ளி. நிஜ வாழ்க்கையில இது எப்படி இருக்கும்?
சொல்லுங்க.
ஒரு தொழிலதிபர் ஒரே ராத்திரியில எல்லாத்தையும் இழந்து போற மாதிரியா? இல்ல ஒரு கலைஞனுக்கு திடீர்னு அவனோட படைப்பாற்றலே வத்தி போற மாதிரியா? இது ஒரு முழுமையான கையறு நிலைதானே?
மிகச் சரியான உதாரணங்கள். அதுதான் அந்த நிலை. அது வந்து வெறும் பணத்தை இழக்கிறதோ வேலையை இழக்கிறதோ மட்டும் இல்ல.
ஓகே.
அது நாம யாருன்னு நம்மள பத்தி நாமளே சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு கதையை இழக்கிறது.
ஆ, கதை.
ஆமா, அந்த தொழிலதிபருக்கு அவர் வெறும் பணக்காரர் இல்ல. அவர் வெற்றிகரமானவர், திறமையானவர், மதிக்கப்படுபவர்னு ஒரு கதை இருக்கு. அந்த அடையாளங்கள் உடையும் போது அவர் யார்?
வெறும் ஒரு மனிதன்.
அதேதான். அந்த கலைஞனுக்கு அவனோட கலைதான் அவனோட உயிர். அது போனதுக்கு அப்புறம் அவன் யார்? இதுதான் கவிதை சொல்ற பாதுகாக்கும் அறியாமையிலிருந்து வெளியே தள்ளப்படுறது.
பாதுகாக்கும் அறியாமை. அதாவது அது ஒரு பொய்ன்னு நமக்குள்ள எங்கேயோ தெரிஞ்சாலும் அது ஒரு பாதுகாப்பு கொடுக்குது, அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஒரு வசதியான கூட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி அந்த கூடு உடையும் போது நாம நேரடியா யதார்த்தத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு.
கரெக்ட்.
கவிதை சொல்லுது, நாம நம்ம நிர்வாணமான அடிப்படை தேவையின் மீது வீசப்படுகிறோம்னு. இந்த வார்த்தை பிரயோகம் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அந்த நிர்வாணமான தேவைன்னா என்ன? உணவு, உடை, அந்த மாதிரி விஷயங்களா?
இல்ல, அதை விட ரொம்ப ஆழமானது. அந்த தேவைகளெல்லாம் நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் உள்ளது.
சரி.
ஆனா இங்க பேசப்படுறது ஆன்மாவோட தேவை. உங்க அடையாளங்கள், உங்க கடந்த காலம், உங்க பெருமைகள், அவமானங்கள் எல்லாம் உங்களை விட்டு போனதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிற அந்த ஆதி கேள்வி, நான் யார்?
ஹம்.
நான் யார்?
இந்த கேள்விக்கு பதில் தேடுற தாகம்தான் அந்த நிர்வாணமான அடிப்படை தேவை. மத்த எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட்டாலும் இது பூர்த்தியாகலேனா ஒரு அமைதியின்மை இருந்துட்டே இருக்கும்.
ஆனா எல்லாம் பறிபோகும்போது.
ஆமா, எல்லாம் பறிபோகும்போது இந்த கேள்வி மட்டும்தான் பிரம்மாண்டமா முன்னாடி வந்து நிக்கும்.
சரி, இப்போ அந்த கூடு உடைஞ்சிடுச்சு, நாம தனியா நிக்கிறோம். இது கேட்கவே கொஞ்சம் பயங்கரமா ஒரு வெறுமையான நிலை மாதிரி தெரியுது. ஆனா நீங்க இது ஒரு வாய்ப்புன்னு சொன்னீங்க.
ம்.
இந்த இக்கட்டான நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி போறது?
இங்கேதான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. கவிதை சொல்லுது, அவன் இறுதியில் தன்னை மேலோட்டமான ஆன்மாவை தன்னிடமிருந்து உதறித் தள்ளி உள்ளிருக்கும் ஆடையற்ற சத்தையாக ஆக வேண்டும்.
ஆமா. இந்த உதறி தள்ளுதல்ங்கிற வார்த்தை ஒருவித வன்முறையா கூட தோணுது.
ஆமா, ஏன்னா அது ஒரு மென்மையான செயல் இல்ல. நாம பொதுவா நம்மள மேம்படுத்திக்க முயற்சி செய்றோம். நம்ம ஆளுமைய இன்னும் சிறப்பாக்க பாக்குறோம். ஆனா இது அத பத்தி இல்ல.
இது வேற.
இது அந்த ஆளுமையையே, அந்த நான்கிற கதையையே உதறி தள்ளுறத பத்தி. ஒரு நடிகர் ஒரு கதாபாத்திரத்துல பல வருஷமா நடிச்சு அதுதான் தன் நிஜ முகம்னு நம்பிடுற மாதிரி தான் நாம வாழ்றோம்.
அருமையான உவமை.
அந்த மேலோட்டமான ஆன்மாங்கிறது நாம நடிக்கிற கதாபாத்திரம், நாம போட்டிருக்கிற வேஷம்.
அப்போ அந்த மேலோட்டமான ஆன்மாங்கிறது நம்ம பேரு, படிப்பு, வேலை, குடும்பம், நாம சேர்த்த சொத்து, நம்ம கருத்துக்கள், இந்த மொத்த தொகுப்பு தானா?
ஆமா, அது எல்லாமே தான்.
இத உதறி தள்ளிட்டா மிச்சம் என்ன இருக்கும்? அது ஒரு சூனியம் மாதிரி இல்லையா? அது கொஞ்சம் பயமா இருக்கே.
அதுதான் எல்லாருக்கும் இருக்கிற பயம். அந்த வேஷத்தை கழட்டினா அங்க ஒண்ணுமே இருக்காதுன்னு நாம பயப்படுறோம். ஆனா உண்மை அது இல்ல.
அப்போ என்ன?
வேஷத்தை கழட்டினதுக்கு அப்புறம் தான் உண்மையான நடிகர் யாருன்னு வெளியே தெரிய வரும். அந்த நடிகர் தான் கவிதை சொல்ற ஆடையற்ற சத்தம்.
ம், ஆடையற்ற சத்தா.
அதுக்கு பேர் இல்ல, வரலாறு இல்ல, பட்டம் இல்ல. அது வெறும் தூய இருப்பு. அது சூன்யம் இல்ல, அதுதான் முழுமை. எல்லா கதாபாத்திரங்களும் அந்த முழுமையிலிருந்து தான் உருவாகுது.
சரி.
இந்த கவிதையோட நாயகி Savitri அந்த நிலையை அடையிறா. அப்ப அவளுக்கு ரெண்டே வழிதான் இருக்கு.
என்ன அந்த ரெண்டு வழிகள்?
ஒன்னு, அவ தன் கதாபாத்திரத்தோட ஒட்டிக்கிட்டு அந்த நாடகம் முடியும் போது அதோட சேர்ந்து அழிஞ்சு போறது. அதாவது அவளோட வாழ்க்கை ஒண்ணுமில்லாம வீணாகணும்.
இல்லன்னா?
ரெண்டாவது வழி, அவ தன்னை பிறவாத மூலத்துல விழுத்தெழ வேண்டும். அதாவது நான் கதாபாத்திரம் இல்ல, நான் நடிகனுங்கிறத உணர்ந்துக்கிறது. இது ஒரு முக்கியமான தேர்வு.
அப்ப அந்த தேர்வு இந்த தற்காலிக அடையாளத்தை புடிச்சுக்கிட்டு அதோட சேர்ந்து தோத்து போறதா, இல்ல இந்த அடையாளங்களுக்கு அப்பாற்பட்ட காலமற்ற பிறவாத சுயத்துல விழுத்தெழுவதா? இதுதான்.
சரியா சொன்னீங்க. இது வந்து நான் இன்னும் சிறப்பா ஆகணுங்கிறதுல இருந்து நான் யாருன்னு நினைச்சேனோ அது நான் இல்லைங்கிற புரிதலுக்கு போற ஒரு பெரிய பாய்ச்சல். ஆனா இந்த கட்டத்துல நம்ம மனசும் புத்தியும் செயலிழந்து போயிருக்குமே, அப்புறம் எப்படி இந்த தேர்வை செய்யறது?
மிக முக்கியமான கேள்வி. இந்த தேர்வு மனசால செய்யப்படுறது இல்ல. ஏன்னா எல்லா வழிகளும் தோத்து போன அந்த நிலையில மனசும் தோத்து போயிருக்கும்.
சரி.
இது ஒரு இருப்பின் தேர்வு. உங்களோட ஆழமான இருப்பு, அந்த தூய சத்தா, அது தானாவே ஒரு முடிவு எடுக்குது. அதுதான் உண்மையான சரணாகதி. நான்னு நான் உருவாக்குன இந்த உருவத்தை நான் கைவிடுறேன், எது உண்மையோ அது வெளிப்படட்டுங்கிற ஒரு முழுமையான ஒப்பு கொடுத்தல்.
ஓ, அந்த ஒப்பு கொடுத்தல் நடக்கும்போது தான் ஒரு புதிய சக்தி உள்ள நுழையுது.
சரி, அந்த சரணாகதி நடந்துடுச்சு. அந்த புதிய சக்தி எப்படிப்பட்டது? அது எப்படி நமக்கு உதவுது? கவிதை அதுக்கு ஒரு பதில சொல்லுது. ஏனென்றால் பிறவாத ஆன்மாவின் காலமற்ற சக்தியால் மட்டுமே காலத்தில் பிறப்பதால் சுமத்தப்பட்ட நுகத்தடியை உயர்த்த முடியும்.
ஆமா, இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்மளோட பிரச்சனைக்கான தீர்வு நம்ம கதைக்குள்ளேந்து வரல, அதுக்கு முற்றிலும் வெளியிலேந்து வருதுன்னு சொல்லுது.
ஆமா, இதை எளிமையா புரிஞ்சுக்க நாம மறுபடியும் அந்த நடிகர் கதாபாத்திர உவமைக்கே வருவோம். கதாபாத்திரம் வந்து கதையோட காலத்துக்குள்ள வாழுது.
ஆமா, அதுக்கு ஒரு பிறப்பு, இறப்பு, விதின்னு எல்லாம் இருக்கு.
ஆனா நடிகரோ அந்த கதைக்கு வெளிய காலத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கார். அந்த நடிகர் தான் பிறவாத ஆன்மாவின் காலமற்ற சக்தி.
ஓஹோ.
கதாபாத்திரம் தன்னோட விதியை மாத்த முடியாது, ஏன்னா அது கதையோட விதிகளுக்கு கட்டுப்பட்டது. ஆனா நடிகரால முடியும். அவர் நினைச்சா கதையே மாத்தி எழுதலாம். அப்படியாண்ணா, காலத்தில் பிறப்பதால் சுமத்தப்பட்ட நுகத்தடிங்கிறது நம்ம விதி, அதாவது கர்மான்னு சொல்லலாமா?
நிச்சயமா.
இந்த நுகத்தடிங்கிற வார்த்தை கொஞ்சம் பழசுனாலும் அதோட அர்த்தம் ரொம்ப பாரமா இருக்கு. மாட்டு வண்டியில மாட்டோட கழுத்துல ஒரு மரக்கட்டைய வச்சிருப்பாங்களே, அது மாதிரி நம்ம பிறக்கும் போதே நம்ம மேல ஒரு பாரம் ஏத்தப்படுதுன்னு இது சொல்லுது.
ஆமா, சரியா சொன்னீங்க. அதுதான் கர்மா. நாம இந்த வாழ்க்கையில அனுபவிக்கிற இன்பம், துன்பம், சந்திக்கிற மனுஷங்க, எதிர்கொள்ற சூழ்நிலைகள் எதெல்லாம் தற்செயலானது இல்ல.
அது ஒரு தொடர்ச்சி.
ஆமா, அது கடந்த கால எண்ணங்கள், செயல்களால உருவான ஒரு தொடர் சங்கிலி. அந்த சங்கிலி தான் அந்த நுகத்தடி. அது நம்மள ஒரு குறிப்பிட்ட பாதையில போக சொல்லி இழுக்குது.
ஆனா நாம அந்த பாதைக்குள்ள இருந்தே அதை சரி செய்ய பாக்குறோம்.
ஆமா, ஆனா இந்த வரிகள் சொல்லுது, அந்த பாதையை விட்டு வெளியே வந்து அதை உருவாக்குன மூலசக்தியோட இணைஞ்சா மட்டும்தான் அந்த நுகத்தடியை உடைக்க முடியும்னு.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. இந்த வாழ்க்கைய வாழ்றது யாரு? கதையில வர்ற கதாபாத்திரமா இல்ல கதையோட ஆசிரியரா?
ம்.
கவிதையோட அடுத்த வரி இன்னும் ஆழமா போகுது. இந்த சுயத்தின் உருவத்தை உருவாக்கிய சுயத்தால் மட்டுமே அந்த முடிவில்லாத கோட்டையை அழிக்க முடியும். அப்போ நம்ம விதியை எழுதினது நாம தான். ஆனா நாம அத மறந்துட்டோம்.
ஆமா, மறந்துட்டோம்.
இப்போ அத மாத்தி எழுதணும்னா நாம யாருங்கிறத முதல்ல நினைவுக்கு கொண்டு வரணும், அப்படிதானே?
நூற்றுக்கு நூறு சரி. ஆனா அந்த நினைவுங்கிறது, ஓ போன ஜென்மத்துல நான் ஒரு ராஜாவா இருந்தேங்கிற மாதிரி மனசோட நினைவில்ல.
அது அனுபவம்.
அது ஒரு அனுபவபூர்வமான உணர்தல். நான் இந்த உடல் இல்ல, இந்த மனம் இல்ல, இந்த கதை இல்ல, நான் இதையெல்லாம் சாட்சியா பார்க்கிற அந்த காலமற்ற இருப்புங்கிற உணர்தல். அந்த உணர்தல் வரும்போது தான் விதியோட மேல நமக்கு அதிகாரம் கிடைக்குது. அது வரைக்கும் நாம விதியோட கைதிகள்.
அந்த விதியோட பிடி எவ்ளோ வலிமையானதுன்னு அடுத்த வரிகள் சொல்லுது. பழைய மறக்கப்பட்ட எண்ணங்கள் மற்றும் செயல்களின் தடம், அப்புறம் நமது புதைக்கப்பட்ட சுயங்களின் மரபு.
இந்த வரிகள் ரொம்ப கனமா இருக்கு.
ஆமா.
இது ஒரு பெரிய சும மாதிரி தெரியுது. நமக்கு நினைவில் இல்லாத விஷயங்களுக்கு நாம பொறுப்பாகணுமா? இது கொஞ்சம் அநியாயமா தோணலையா?
அந்த உணர்வு இயல்பானதுதான். நான் செய்யாத தப்புக்கு நான் ஏன் தண்டனை அனுபவிக்கணும்னு கேக்குற மாதிரி இருக்கு.
ஆமா, அதேதான்.
ஆனா பிரபஞ்சம் இதை தவறு, சரி, தண்டனை, பரிசுன்னு பாக்குறதில்ல. அது காரணத்தையும் விளைவையும் மட்டும்தான் பாக்குது. ஒரு கம்ப்யூட்டர்ல ஒரு ப்ரோக்ராம் எழுதப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அந்த ப்ரோக்ராம்ல ஒரு பிழை இருந்தா அது தொடர்ந்து தவறான முடிவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த பிழையை யார் எழுதுனாங்கங்கிறது முக்கியம் இல்ல, அந்த பிழை இருக்குங்கிறது தான் முக்கியம்.
நாம இப்போ அந்த பழைய ப்ரோக்ராம அழிச்சிட்டு புதுசா எழுதணும்.
சரியா சொன்னீங்க. அதுதான் வேலை.
அப்போ நம்ம புதைக்கப்பட்ட சுயங்களின் மரபுங்கிறது அந்த பழைய பிழை நிறைஞ்ச புரோகிராமா? நமது தற்போதைய விதி கடந்த கால சக்திகளின் குழந்தைன்னு கவிதை நேரடியாவே சொல்லுது.
ம்.
இது நம்மள ரொம்ப உதவியற்றவங்களா உணர வைக்குது. ஆனா அதே சமயம் விதிய மாத்திர வழியையும் சொல்லுது. அந்த வழி ரொம்ப தீவிரமா இருக்கு. பிரபஞ்ச வரிசைகளின் நிலைத்தன்மைய அவ தன்னோட ஆன்மாவின் சக்தியால சீர்குலைக்க வேண்டும் சொல்லுது.
ஆமா.
சீர்குலைக்க வேண்டுங்கிற சொல் ஒரு புரட்சி மாதிரி ஒலிக்குது.
ஆமா, அது ஒரு புரட்சி தான். ஒரு அகப்புரட்சி. விதிய வெறுமனே ஏத்துக்கிட்டு அதோட வாழ்றதில்லை இது.
அத மாத்துறது.
ஆமா, அந்த விதியோட அடிப்படைகளையே கேள்விக்குட்படுத்தி அதை மாத்துறது. பெரும்பாலான ஆன்மீக பாதைகள் விதியை ஏத்துக்க சொல்லும். ஆனா இந்த பாதை விதியை வெல்ல சொல்லுது. நம்ம உடலும் ஆன்மாவும் குருட்டுத்தனமா ஏத்துக்கிட்ட அந்த பாரம்பர உரிமையை நிராகரிக்கிற ஒரு செயல் இது.
இது கேட்கும்போது எனக்கு ஒரு சந்தேகம் வருது. பெரும்பாலான உளவியல் மருத்துவ முறைகள் நம்ம கடந்த காலத்தை ஏத்துக்கிட்டு அதோட சமரசம் செஞ்சு அதுல இருந்து பாடம் கத்துக்கிட்டு முன்னேற சொல்லுது.
ம் இன்டகிரேஷன்.
ஆமா. ஆனா இங்க disown the legacy of our buried selves, அதாவது நம்ம புதைக்கப்பட்ட சுயங்களோட மரபை நிராகரிக்கணும்னு சொல்லப்படுது. இது உளவியல் சொல்றதுக்கு நேர் எதிரானதா தெரியுதே. இது ஒரு விதத்துல நம்மள நாமே அழிச்சிக்கிற மாதிரி இல்லையா?
அருமையான கேள்வி. இதை அழிக்கிற மாதிரி தோணினாலும் இது விடுதலை செய்யறது. ஒரு நாடு பல வருஷமா அடிமைத்தனத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அது சுதந்திரம் அடையும் போது என்ன செய்யுது? அது தன்னோட அடிமைத்தன வரலாற்றை மறக்காது. ஆனா அந்த வரலாற்றோட விதிகள் இனி தன்னை கட்டுப்படுத்தாதுன்னு அறிவிக்குது.
ஓ, அப்படியா?
அந்த பழைய சட்டங்கள் செல்லாது, இனி எங்களுக்கான புதிய சட்டங்களை நாங்க உருவாக்குவோம்னு சொல்லுது. அது மாதிரி தான் இதுவும். நம்ம கடந்த காலத்தோட வலிகளையும் காயங்களையும் நாம மறக்க போறதில்ல. ஆனா
ஆனா அந்த வலிகள் இனி நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்காது.
சரியா சொன்னீங்க. அந்த முடிவை எடுக்கிறது. Her past a block on the immortal's road, make a raised ground and shape anew her fate.
அவளோட கடந்த காலம் அந்த அழிவற்ற சத்தையோட பாதையில ஒரு தடையா இருக்கு. அதை முற்றிலும் அகற்றி ஒரு சமமான நிலத்தை உருவாக்கி ஒரு புதிய விதிய அவ உருவாக்கணும். இது கடந்த காலத்தை சரி செய்யறதில்ல, அதிலிருந்து முற்றிலும் விடுபட்டு புதுசா ஆரம்பிக்கிறது.
ஆக இந்த ஒட்டுமொத்த பயணத்தையும் தொகுத்து பார்த்தா இது ஒரு முழுமையான உருமாற்றம். நமக்கு தெரிஞ்ச எல்லாம், நம்ம பலம், அறிவு, நம்மள பத்தின நம்ம கருத்துக்கள்னு எல்லாம் தோத்து போறதுல தொடங்குது.
ஆமா.
அப்புறம் அந்த தோல்வியோட தீயில நம்ம மேலோட்டமான அடையாளம், அந்த நான்கிற வேஷம் எரிக்கப்படுது. நாம ஆடையற்ற தூய சத்தையா மாறுறோம்.
ம்.
கடைசியா அந்த தூய சத்தோட நிலையிலிருந்து நம்ம விதியையே மாத்தி எழுதுற ஒரு காலமற்ற எல்லையற்ற சக்திய நாம அணுகுறோம். இது கதாபாத்திரமா இருந்து ஆசிரியரா மாறுற பயணம்.
மிக சரியா தூத்து சொன்னீங்க. இதிலிருந்து நம்ம அறிஞ்சிக்கிற மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம உண்மையான சக்தி நாம யாருன்னு நினைச்சிட்டு இருக்கிறோமோ அந்த ஆளுமையை மெருகூட்டுறதுல இல்ல.
அது எவ்வளவு சிறப்பா இருந்தாலும்.
ஆமா, அது எவ்வளவு சிறப்பா இருந்தாலும் அது காலத்துக்குட்பட்டது, விதியோட விதிகளுக்கு கட்டுப்பட்டது. நம்ம உண்மையான சக்தி எண்ணங்களுக்கும் காலத்துக்கும் கதைக்கும் அப்பாற்பட்ட நம்ம மூல சுரூபம் என்னன்னு உணர்றதுல தான் இருக்கு. அந்த உணர்தல் நடக்கும் பொழுது நாம விதியோட கைதிகள் இல்ல, விதியோட எஜமானர்களாகிறோம்.
இந்த உரையாடலோட முடிவுல நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வர்றோம். எல்லாம் தோத்து போற அந்த ஒரு தருணம்.
ம்.
ஒருவேளை அது ஒரு தோல்வியே இல்ல, அதுதான் உண்மையான சுதந்திரத்துக்கான கதவை துறக்கிற சாவி. நாம நமக்காகவே உருவாக்கிக்கிட்ட சிறையிலிருந்து வெளியேற ஒரு மகாத்தான வாய்ப்பு.
நிச்சயமா.
அந்த நெருக்கடி இல்லைனா இந்த விடுதலைக்கான தேடலே நமக்கு தொடங்கியிருக்காது.
ஆமா, நிச்சயமா. இந்த அலசல முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த ஆதாரம் சொல்லுது, நம்ம விதிங்கிறது ஒரு காலத்தில் வாழ்ந்த ஒரு கதைன்னு.
ஹம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க கடந்த கால கதை, அதோட அத்தனை வெற்றிகள், தோல்விகள், சந்தோஷங்கள், துக்கங்கள், அதோட அத்தனை சத்தங்கள் மற்றும் பிடிப்புகளுடன் இப்போதே இந்த நொடியில் அப்படியே அமைதியாகி விட்டால் ஆமா, என்ன மிச்சம் இருக்கும்?
என்ன மிச்சம் இருக்கும்?
அந்த கதை ஓடாத போது அங்க என்ன இருக்கும்?
கண்களை மெதுவாக அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது எதையும் செய்ய வேண்டியதில்லை, எங்கும் செல்ல வேண்டியதில்லை. மூச்சை உள்ளே இழுக்கும்போது அது மென்மையாக உங்களை தொடுகிறது என்று உணருங்கள். மூச்சை வெளியே விடும்போது உடல் சற்றே மேலும் தளர்வதை கவனியுங்கள். எண்ணங்கள் வரும், அவற்றை நிறுத்த வேண்டிய அவசியமில்லை. வானில் நகரும் மேகங்களைப் போல அவை தானாகச் செல்லட்டும்.
ஒவ்வொரு மூச்சு வெளியேறும் போதும் மனம் பிடித்துக் கொண்டிருந்ததை விடுகிறது. இறுக்கம் விரிவாகிறது. சத்தம் மௌனமாகிறது. எண்ணங்களுக்கு கீழே இருக்கும் அந்த அமைதியை கவனியுங்கள். அதை உருவாக்க வேண்டியதில்லை. அது எப்போதும் இருந்ததே. அங்கேயே சிறிது நேரம் ஓய்வெடுங்கள். திருத்த எதுவும் இல்லை. குறை எதுவும் இல்லை. இந்த மென்மையான விழிப்புணர்வில் எல்லாம் தானாகவே தங்குகிறது. சிறிது நேரம் இங்கேயே இருங்கள். திரும்பும்போது இந்த அமைதியை உங்களுடன் எடுத்துச் செல்லுங்கள்.
இந்த அமைதியில் சில கணங்கள் நீங்களே தங்கியிருங்கள். இந்த தியானத்தை அன்புடன் அனுபவித்த உங்கள் அனைவருக்கும் ஆன்மீக ஹ்ருதயம் சார்பாக என் மனமார்ந்த நன்றி.